Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 2 நாளாகமம் 15வது அதிகாரம் 2வது வசனம் 4வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டுவிட்டீர்கள் அவர் உங்களை விட்டு விடுவார். அல்லேலூயா. வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய், அல்லேலூயா. இப்போ கர்த்தர் பாருங்க உங்களோடு என்ன செய்யணுமா? நீங்கள் அவரை தேடினால், யாரை? இயேசுவை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். இயேசுவை தேடும் பொழுது தாங்க இயேசு வெளிப்படுவார். செபிக்காம, வேதம் வாசிக்காம, அவரை நோக்கி பார்க்காம அவர் ஒரு நாள் வெளிப்பட மாட்டார். வெளிப்படணும்னா அவரை நோக்கி பார்க்கணும், செபிக்கணும், வேதம் வாசிக்கணும். அப்போ வெளிப்படுவார். தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். அல்லேலூயா. எப்போ வெளிப்படுவாருங்க? அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, செபிக்கும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது, வேதத்தின்படி நடக்கும் பொழுது, வேதத்தை கடைபிடிக்கும் பொழுது, அப்போ கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமானதை செய்யும் பொழுது, அல்லேலூயா, கர்த்தர் உங்களோடு இருக்கும் பொழுது தான் 4வது வசனம் சொல்லுகிறது, நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு, அல்லேலூயா, கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். அப்போ உங்களுக்கு வெளிப்படணும்னா, உங்களுக்கு நன்மை செய்யணும்னா, அப்போ கர்த்தர் உங்களோடு இருக்கணும். அல்லேலூயா. அவர் உங்களை விட்டு விலகவும் கூடாது, உங்களை அவர் கைவிடவும் கூடாது. அப்படி இருக்கணும்னா ஒவ்வொரு நாளும் செபிக்க பழகிக்கொள்ளுங்க, வேதம் வாசிக்க பழகிக்கொள்ளுங்க, அவரோடு இருக்க பழகிக்கொள்ளுங்க, அவரை முன்ன வைக்க பழகிக்கொள்ளுங்க. இந்த வசனத்தின் மூலம் உங்களை கர்த்தர் நடத்துவாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.